இந்த ஷியாக்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த மஹதிக்கும் யூதர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மசீஹுக்கும் மத்தியில் உள்ள சில தொடர்புகள், இது ஆபத்தானவைகள். இது இதை நாங்கள் என்ன செய்வோம்டா, இதை நாங்கள் இன்னும் விரிவாக என்ன செய்வோம், அந்த தஜ்ஜாலுடைய தலைப்பு வரும்போது நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அருமையான சகோதரர்களே, இதில் நீங்கள் சில ஆபத்தான பகுதிகள் இதிலே நீங்கள் கவனிக்கலாம். இந்த பகுதிகள், இந்த ஒற்றுமைகளை நாம் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஒற்றுமைகள் அவங்களோட மூல நூல்கள், யூதர்களுடைய மூல நூல்கள், அதே போன்று ஷியாக்களுடைய மூல நூல்கள் உள்ள செய்திகள். இதில் வந்து அந்த யூதர்களுடைய மூல நூலை பொறுத்தவரையில் மக்ரிபை சேர்ந்த சாமுவேல் இப்னு யஹ்யா என்று சொல்லக்கூடிய யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் இதை என்ன செய்திருக்கிறார், அதையெல்லாம் தொகுத்திருக்கிறார். அப்ப எனவே இந்த இந்த தொடர்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இப்ப யூதர்கள் எதிர்பார்க்கிறாங்களா இல்லையா? யூதர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த புனித அந்த ஊர், அது அந்த புனித பகுதி மஸ்ஜிதுல் அக்ஸா, அந்த புனித அந்த ஊரிலே அந்த புனித இடத்தில் அவங்க என்ன செய்திருக்கிறார்கள், அந்த ஹைக்கல் சுலைமான் என்ற ஒன்றை அவர்கள் கட்டுவதற்குரிய எல்லா திட்டங்களையும் அவங்க வகுத்து விட்டார்கள். அதற்குரிய எல்லா திட்டங்களையும் அதற்கு அனைத்தும் தயார் நிலையில் இருக்கிறது. அதற்கு தேவையான கற்கள் எல்லாம் எல்லாம் அவங்க என்ன செய்கிறார்கள், அவர்கள் தயார் தயார்படுத்தி வைத்து விட்டார்கள். அவங்க என்ன செய்கிறாங்க, அதற்குரிய அந்த சந்தர்ப்பம் வரும் வரை அவருடைய காய்களை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதில் நீங்க பார்க்கலாம், அதாவது யூதர்களுடைய அந்த மசீஹ், மெசாயான்னு சொல்றோம், அந்த மசீஹை பொறுத்தவரையில அவர்களுடைய அந்த வருகை, அதோட என்ன அவங்க அவர்களுடைய அவங்க எழுதி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த உலகத்திலே செறிந்து வாழுகின்ற செறிந்து கிடக்கக்கூடிய இந்த யூதர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த இவருடைய அந்த அந்த வருகையோடு அனைவரும் அந்த குதுஸ் குதுசில் என்ன செய்வார்கள், ஒன்று சேருவார்கள். அனைவரும் குதுசில் என்ன செய்வார்கள், ஒன்று சேருவார்கள் என்று எழுதியிருக்கிறார்கள். அவங்களோட அவங்க அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய அந்த நகரம், இஸ்லாமிய உம்மத்தாகிய நாம் என்ன செய்கிறோம், அதை பாக்கியம் நிறைந்த அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அறிவிக்கக்கூடிய பூமி அது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, இந்த ராஃபிதாக்கள் ஷியாக்களை பொறுத்தவரையில ஷியாக்கள் என்ன எழுதி வைத்திருக்காங்க பாருங்க, நன்றாக கவனிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும். அதாவது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மஹதி வரும்போது அவங்க புனிதமாக கருதக்கூடிய நகரம் இருக்குதே கூஃபா, அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய அந்த கூஃபா இருக்கிறதே, அதில் என்ன செய்வார்கள் என்று சொன்னா ஷியாக்கள் அனைவரும் ஒன்று சேருவார்கள் என்று அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் எழுதி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்ற ஒரு வசனத்துக்கு அவங்களோட அவர் அவங்களுடைய ஒரு அறிஞர், அதாவது அபல் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் என்ன செய்யப்படுகிறது, அவருடைய அடிமை ஒரு கேள்வி கேட்கிறார். குர்ஆனுடைய வசனம் என்னது, ஐனமா தகூனு யஅதி பிகுமுல்லாஹு ஜமீஆ, நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், உங்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பான்னா அது எங்க, அது கியாமத்தில் அல்லாஹ் தஆலா சேர்ப்பதை சொல்லுது. ஆனா இவர்கிட்ட அதை பற்றி அவங்களோட அறிஞர்கிட்ட விளக்கம் கேட்கப்படும் போது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, லவ் க லவ் கத் காம காயிமுனா யஜ்மஉல்லாஹு இலைஹி ஷியத்துனா மின் ஜமீஇல் புல்தான். அதாவது நாம் எதிர்பார்த்துக்க கூடிய அந்த மஹதி வந்து விடுவார் என்று சொன்னால் எல்லா நாடுகளிலும் உள்ள ஷியாக்களை என்ன செய்வான் அல்லாஹ், இங்கே இந்த கூஃபாவுக்கு இங்கே என்ன செய்வான், ஒன்று சேர்த்து விடுவான் என்று அவர் அதற்கு பதில் சொல்கிறார். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப முதலாவது ஒற்றுமை நீங்க பார்க்கலாம். யூதர்களுடைய அவங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய மசீஹுக்கும் ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதிக்கும் மத்தியில் உள்ள முதல் ஒற்றுமை நான் இதில் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறேன். அடுத்து இரண்டாவது ஒற்றுமை நீங்க பார்க்கலாம். அதாவது யூதர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த மசீஹ் வெளிப்பட்டவுடன் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், யூதர்கள்ல மரணித்திருப்பவர்களை எல்லாம் உயிர்ப்பிப்பார். கபர்கள்ல யூதர்கள் மரணித்திருப்பாங்களா இல்லையா, அந்த மரணித்துள்ள யூதர்களை எல்லாம் உயிர்ப்பிப்பார். எதற்கென்றால் அவங்களோட அந்த படையோடு இணைந்து கொள்வதற்கு, அவர்களுடைய அந்த படையோடு இணைந்து கொள்வதற்கு அவர்களை எல்லாம் அவர் என்ன செய்வார், உயிர்ப்பிப்பார் என்று எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று ஷியாக்களை பொறுத்தவரையில ஷியாக்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மஹதி வெளிப்பட்டவுடன் அவங்களோட அந்த கொள்கையை சேர்ந்த ஷியாக்கள் இருப்பாங்களா இல்லையா, அவர்கள் அனைவரையும் என்ன செய்வார், அவர் கபர்கள்ல இருந்து அவர் உயிர்ப்பிப்பு உயிர்ப்பித்து வெளியேற்றுவார் அவர்களுடைய படைகளோடு இணைந்து கொள்வதற்கு என்ற இந்த ஒற்றுமை. இது என்னது? இரண்டாவது ஒற்றுமை. மூன்றாவது ஒற்றுமை நீங்க பார்க்கலாம். மூன்றாவது, யூதர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த மசீஹ் அவர் வந்து வெளிப்பட்டவுடன் என்ன செய்வார் என்று சொன்னா, இப்ப யூதர்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ, யூதர்களுக்கு யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ, யாரு? அதாவது முஸ்லீம்கள், அவங்க இன்னும் ஹிட்லர் கூட இருக்கலாம் அதில், விளங்கிச்சா? அப்ப எனவே யூதர்களுக்கு எதிராக அந்த செயல்பட்டவர்களை அவர் என்ன செய்வார் என்று சொன்னா, கபர்களிலிருந்து அவர்களுடைய மண்ணறைகளிலிருந்து எழுப்பி அவர்களுக்கு வேதனை செய்யப்படும், அவர்களுக்கு வேதனை செய்யப்படும் என்று எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று ஷியாக்கள் ராஃபிதாக்கள் எழுதியிருக்கிறார்கள், அவங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய மகதி வெளிப்பட்டவுடன் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நபித்தோழர்களை யார் எழுப்புவாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலின் நபித்தோழர்களை எழுப்பி வேதனை செய்வார்கள், அவர்களுக்கு வேதனை அளிக்கப்படும் என்று என்ன செய்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். அதே போன்று நான்காவது ஒற்றுமையை பாருங்கள். நான்காவதாக அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், அதாவது யூதர்கள் அந்த எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த மசீஹ் வெளிப்பட்டவுடன் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், அது ஆரம் நாலு நாம் மூன்றாவோட சம்பந்தப்பட்ட ஒன்று. அதை என்ன செய்வார் என்று சொன்னால், யூதர்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ, யூதர்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு என்ன செய்யப்படும்? அவர் தீர்ப்பளித்து அவர்களிடம் பழி தீர்க்கப்படும். அவர்களுக்கு எதிராக தீர்ப்பளித்து அந்த யூதர்களுடைய பார்வையில் யாரெல்லாம் அநியாயக்காரர்களோ அவர்களுக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்பட்டு அவர்களிடம் பழி தீர்க்கப்படும். அதே போன்று ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதி என்ன செய்வார் என்று சொன்னால், அவர்களுடைய ஷியாக்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக தீர்ப்பளிக்கப்படும், அவர்களுக்கு எதிராக பழி தீர்க்கப்படும் என்று நான்காவதாக அந்த ஒற்றுமை நீங்கள் பார்க்கலாம். புரியுதா அவங்க சொல்றது? முதலாவது ஒற்றுமை, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது, நாலு விஷயம் சொல்லியாச்சு. ஐந்தாவது விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா, ஐந்தாவது விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது யூதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மசீஹ் என்ன செய்வார்னு சொன்னா, உலகத்தில் மூன்றில் இரண்டை இரண்டு அந்த மக்கள் தொகையை கொன்று குவிப்பார். அதாவது உலகத்தினுடைய மூன்றில் இரண்டு பகுதியினர் மக்களை என்ன செய்வார்கள்? அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் கொன்று குவிப்பார்கள். நாங்க நாங்க நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய இமாம் மஹதியை பொறுத்து அவர் என்ன செய்வார்? நீதியை நிலைநாட்டுவார். அப்படிதானே? அவங்க அவங்களோட வருகையில ஒரு பெரிய ஒரு அடையாளம் என்னது? அநியாயத்தால் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பூமியுடைய பெரும் பகுதியை அவர் என்ன செய்வார்? நீதியால் நிரப்புவார்னு தான் நாங்க பார்க்கிறோம். அப்படிதான் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த சனத்தொகையில இந்த மக்களில் மூன்றில் இரண்டை அவர் என்ன செய்வார்? அவரை சார்ந்தவர்கள் கொள்வார்கள், அழிப்பார்கள். அதே போன்றுதான் ஷியாக்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மஹதி அவருடைய அந்த வருகையோடு, அதாவது உலகத்தினுடைய மூன்றில் இரண்டு சனத்தொகை அவர் அழிப்பார். யார்? அவரும். எவ்வளவு ஒற்றுமைன்னு பாருங்க, எப்படியான ஒற்றுமைகள் இருக்குதுன்னு நீங்க பார்க்கலாம். அப்ப எனவே இது ஐந்தாவது ஒற்றுமை. அவர் என்ன செய்வாரு? உலகத்தினுடைய மூன்றில் இரண்டு சனத்தொகையை அழிப்பார். அதே போன்று இவங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய மஹதியுடைய வருகையோடு அவரும் என்ன செய்வாரு? அவரும் அவரை சார்ந்தவர்களும் உலகத்தினுடைய மூன்றில் இரண்டு சனத்தொகையை அழித்து விடுவார்கள். அப்ப எனவே அடுத்ததாக நீங்க பார்க்கலாம் ஆறாவது விஷயம், ஆறாவது ஒற்றுமை. யூதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மசீஹ் வெளிப்பட்டவுடன் அவங்களுடைய அவங்க அபிவிருத்தி அடைவார்கள். யூதர்கள் என்ன செய்வாங்க? அவங்களோட உடல் ரீதியாக அவர்கள் அந்த அவங்களுக்கு ஒரு அழகு, அவங்க என்ன செய்வாங்க? ஒரு புது பொலிவு அவர்களுக்கு வரும். அவர்களுக்கு உடல் உடல் ரீதியான வலி வலிமை சக்தி அவருக்கு அவர்களுக்கு வரும். அதே போன்று அவங்களுடைய வாழ்நாள் ஆயுள் என்ன செய்யப்படும்? நீட்டப்படும். அவங்களோட ஆயுள் என்ன செய்யப்படும்? நீட்டப்படும் என்று எழுதியிருக்கிறான்.
அப்ப என்ன செய்யறாங்க? அவசரமா எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் தேவை அவங்களுக்கு. அப்ப என்ன செய்கிறார்கள்? அப்ப எழுதி வைத்திருக்கிறாங்க. அதே போன்று நீங்கள் ஷியாக்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா, ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மஹதியுடைய வருகையோடு என்ன நடக்கும் என்று சொன்னா, ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு ஒரு ஒருவருக்கு நாற்பது பேருடைய ஆற்றல் கொடுக்கப்படும். எத்தனை பேருடைய? அர்பஈன ரஜுலுன், நாற்பது பேருடைய அந்த பலம் ஒருவருக்கு கிடைக்கும். அவர் என்ன செய்வாரு? அவங்களோட அவங்களோட வாழ்க்கையில் எல்லாத்திலும் என்ன செய்யப்படும்? அவங்களுக்கு பரக்கத்து, அருள் எல்லாம் அதிகப்படுத்தப்படும் என்ற அந்த ஒரு ஒற்றுமை நீங்க என்ன செய்யலாம்? அங்கு பார்க்கலாம். அங்க என்ன செய்யலாம்? பார்க்கலாம். அப்ப இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அஹ்லு சுன்னாக்கள் சொல்லக்கூடியவங்களுடைய அவங்களோட இதுல அந்த ஒற்றுமை இருக்குது. என்ன இருக்குன்னா பரக்கத்து செய்யப்படும். இப்ப இந்த அளவுக்கு இல்லை, ஆனா என்ன செய்யப்படும்? செல்வம் கொளிக்கும் என்ற அந்த பகுதியில் ஹதீஸ்ல வருது. இப்ப இவங்களோட பகுதி இதுல நீங்க பார்க்கலாம். இந்த ஒற்றுமை நீங்க என்ன செய்யலாம்? இதுல பார்க்கலாம். ஏழாவதாக நீங்கள் பார்க்கலாம் ஒரு செய்தி. அதாவது அது ஏழாவது செய்தி மாதிரி தான். அதாவது அவங்களோட அவங்களோட செல்வம் என்ன செய்யும்? அந்த யூதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மசீஹுடைய வருகையோடு அவங்களோட செல்வம் கொளிக்கும். அதே போன்று என்னது, பால் தேன் எல்லாம் என்ன செய்யும்? மலைகளால் அப்படி வெளிப்படும் என்று என்ன செய்கிறார்கள்? அதிலெல்லாம் பரக்கத்து செய்யப்படும். அதே போன்று ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதியுடைய வருகையோடும் என்னது, அந்த பாலில் தண்ணீரில் அதே போன்று தேன்ல எல்லாம் இப்படி என்னது அதெல்லாம் அவைகள்லாம் ஊற்றாக பெருக்கெடுக்கும், அதில் பரக்கத்து உருவாகும் என்று என்ன செய்கிறார்கள்? அந்த ஒற்றுமை நீங்கள் அதில் ஏழாவதாக பார்க்கலாம். எட்டாவதாக நீங்கள் பார்க்கலாம், அதாவது யூதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மசீஹ் என்பவர் என்னது, அவர் இப்போது இல்லை, அவர் இப்போது என்னது இல்லை, அவர் வர வேண்டும். அதே போன்று என்ன செய்கிறார்கள்? ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதியும் இப்போது உலக அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அவர் எங்கேயோ மறைந்து விட்டார். இது போன்று இவரும் என்ன ரெண்டு பேரும் மறைந்து விட்டார்கள், வர வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை என்ற ஒற்றுமையை நாம் பார்க்கலாம். அதே போன்று அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம், அதாவது ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மஹதியை பொறுத்தவரையில அதாவது எப்படி அவங்கள அல்லாஹ் வந்து அழைப்பான் என்ற மாதிரி ஒரு இதை போட்டிருக்கிறாங்க. அதாவது அல் இப்ரான், இப்ரானி என்று சொல்லி அவர்கள் அழைக்கப்படுவார்கள் என்றும், அதே போன்று அவர் வந்து என்ன செய்வார் என்று சொன்னால் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேதத்தை கொண்டுதான் தீர்ப்பளிப்பார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழங்கப்பட்ட அந்த சட்ட திட்டங்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தினர், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன வேதம் வழங்கப்பட்டுச்சு? ஆ, ஜபூர். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய அந்த வேதத்தை கொண்டு அவர் என்ன செய்வார்? அவர் தீர்ப்பளிப்பார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்ப நிறைய ஒற்றுமைகள் எங்க போயிட்டு சேருதுன்னு பாருங்க. அதாவது இந்த ஷியாக்களை யூதர்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வரலாற்று ரீதியாக நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நெருங்கிய தொடர்பு உள்ளவர்கள். ஆனா நீங்க மீடியால பார்க்கலாம், அவங்களோட கோஷங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னா, அல் மௌத்துலி அமெரிக்கான், அல் மௌத்துலி இஸ்ராயில். அவங்களோட கோஷங்களை நீங்க எடுத்து பார்க்கலாம். அதான் மக்களை ஏமாற்றுவதற்காக என்னது, அமெரிக்காவுக்கு அழிவு, இஸ்ரேலுக்கு அழிவு என்று என்ன செய்வாங்க, கோஷங்கள் இருக்கும்.
இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தஜ்ஜாலுடைய தலைப்பு வரும்போது நாங்கள் அந்த பகுதியை சொல்லுவோம். ஈரானில் எந்த பகுதியில் அந்த யூதர்கள் இருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது அந்த தலைப்பு தொடர்படும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இப்படியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆனும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் என்ன செய்வாங்க, தீர்ப்பளிப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உயிரோடு இருந்தால் என்ன செய்வாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் என்னை தான் எனக்கு தான் வழிபட்டிருப்பாங்க, குர்ஆனின் படி தான் தீர்ப்பளித்திருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க, அவங்களுக்கு அருளப்பட்ட இஞ்சில் இஞ்சிலை கொண்ட தீர்ப்பளிப்பாங்க இல்லை, குர்ஆன் அவங்க குர்ஆனின் குர்ஆன் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுடைய வழிமுறை அதை கொண்டு தான் தீர்ப்பளிப்பார்கள். அப்படி இருக்கும்போது இவங்க எதிர்பார்க்கக்கூடிய மஹதி வந்து என்ன செய்ய மாட்டாரு, குர்ஆன் அது ஒன்றுமே இல்லை, குர்ஆன் குர்ஆனை கொண்டு தான் தீர்ப்பளிக்க மாட்டார். இங்க தெளிவாக வருது என்னது, அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எதை கொண்டு தீர்ப்பளித்தாரோ அதை கொண்டு தான் தீர்ப்பளிப்பார். அப்ப உங்களுக்கு தெரியுதா? அப்ப குர்ஆன் என்று இவங்க வைக்கிறது எது, எல்லாம் பொய்யானது, போலியானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக நிறைய ஒற்றுமைகளை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த ஒற்றுமைகள் எல்லாம் எவ்வளவு ஆபத்தானவைகள், பயங்கரமானவைகள். யாருக்கு? நமக்கு, அஹ்லு சுன்னாக்களுக்கு இவைகள் எவ்வளவு ஆபத்தானவைகள், பயங்கரமானவைகள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இதனூடாக புரிந்து கொள்கிறோம். அதாவது அந்த ஒற்றுமைகள் அந்த இடம் இடம்பெற்ற அந்த கிரந்தங்களை பொறுத்தவரையில, அதாவது அந்த அரபுல அரபு மொழியில் அது போடப்பட்டிருக்கு. அந்த யூதர்களுடைய அந்த கிரந்தை பொறுத்தவரையில் சஃபர் யூஎல், அதனுடைய ஆங்கிலம் எனக்கு சரியாக தெரியாது உச்சரிப்பு, சஃபர் யூஎல் என்ற அந்த ஒரு ஒரு மூல அந்த நூலில் இருந்தான் யூதர்களுடைய செய்தி போடப்படுது. அதே போன்று ஷியாக்களுடைய பொறுத்தவரையில் பிஹாருல் அன்வார், அவங்களோட ஒரு மூல நூல் பிஹாருல் அன்வார், அந்த பிஹாருல் அன்வார் என்ற அவங்களோட அந்த மூல நூலில் இருந்தான் அந்த செய்திகள் என்ன செய்யப்பட்டிருக்குது, எடுத்து போடப்பட்டிருக்கிறது என்பதையும் கூறிக்கொள்வோம்.